Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர், தமிழிய பற்றாளர், ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி balachandran அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.
murugan maanadu இந்து முன்னணி கட்சி நடத்தியிருக்கிறாங்க. ஆனால் முழுக்க ஒரு பாஜக அதை கையில் எடுத்து நடத்தின மாதிரியான தோற்றம் தான் நமக்கு கிடைக்குது. இந்த விஷயத்துல அவங்க சொல்றது, இந்துக்களுக்கு ஒரு மாநாடு நடத்தக்கூடாதா, முருகனுக்கு ஒரு மாநாடு நடத்தக்கூடாதா, இதை ஏன் திமுக, கம்யூனிஸ்டுகள், விடுதலை சிறுத்தைகள் இவ்வளவு பேர் ஏதோ இவ்வளோ பதட்டப்படுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. pawankalyan ஆந்திராலேருந்து வந்து மதுரைங்கிறது சிவனுக்கான பூமி, சிவன் இங்கே தான் நெற்றி கண்ணை திறந்தாரு, முருகன் தான் புரட்சி தலைவன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எங்கிருந்தோ வந்த வெளிநாட்டு மதங்களை பற்றி, மதத்தை பற்றிலாம் யாரும் பேச மாட்டேங்கிறீங்க, முருகனை பற்றியும் தமிழ் கடவுளை பற்றியும் நீங்கள் பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயம், நிறைய என்ன சொல்றது, எங்கெங்கேயோ இணைச்சு பேசியிருக்காரு. மாலிக்கபூர் வந்து மதுரையை நாசம் பண்ணிட்டாரு, மதுரையே இருண்ட காலமா இருந்தது, ஒளி வீசியது விஜயநகர பேரரசு காலங்கள் இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த மதுரை மண்ணுக்கு ஒளி வந்துச்சு அப்படின்னு அவருடைய மண்ணையும் மதுரையும் இணைச்சு வேற ஒரு வரலாறை சொல்லியிருக்கிறாரு. இந்த முருகன் மாநாட்டில் இந்த பேசப்பட்ட விஷயங்கள், இந்த தீர்மானங்கள், இதெல்லாம் நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது, எப்படி பார்க்கணும்?
சத்யராஜுக்கு புரட்சி தமிழன்னு ஒரு பேர் இருந்தது, பட்டம் இருந்தது. அதை இபிஎஸ் வந்து கடாசிட்டு போயிட்டாரு புரட்சி தமிழர்னு சொல்லி.
ஆமா.
எம்ஜிஆருக்கு புரட்சி தலைவர்னு ஒரு பட்டம் இருந்தது. எம்ஜிஆரையே கடாசி விட்டுட்டு அதை முருகனுக்கு வந்து கொடுக்கணும்னு சொல்லி இவர் pawankalyan வந்து முடிவெடுத்திருக்கிறாரு.
ம்.
முதல்ல பவன் கல்யாணுக்கும் முருகனுக்கும் என்ன சம்பந்தங்கிறது எனக்கு தெரியல. முருகன் தமிழ் கடவுள், இவர் வந்து தமிழர் கிடையாது. இவர் வீட்டில் இது வரைக்கும் முருகனை கும்பிட்டுருக்காரா? கும்பிட்டுருக்காரான்னா கண்டிப்பாக இல்லைன்னு தான் வரும். எதுக்கு இந்த மாநாடு? குன்றம் காக்க கோவில் காக்கன்னு சொன்னாங்க. எந்த குன்றத்தை காப்பதற்கு, எந்த கோவிலை காப்பதற்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா, நாங்கள் அரசியல் பேச மாட்டோம்னு சொன்னாங்க. அடுத்து ஒரு தீர்மானத்தில் வந்து இந்துக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து நாம் வாக்களித்து, இது அதாவது மறைமுகமாக சொல்கிறது என்னென்னா ஓட் ஓட் பாலிட்டிக்ஸ், அதை பற்றி பேசினாங்க. இவங்களுடைய வால் போஸ்டர்லாம் வந்து முருகன் துணை கொண்டு திராவிடத்தை அழிப்போம்னு சொல்ல அர்த்தத்தில் வால் போஸ்டர் ஒட்டியிருக்காங்க.
ஆமா.
இந்த வால் போஸ்டர் ஒட்டினதுக்கு அப்புறமும் திராவிடத்தை தன்னுடைய கட்சி பெயரில் வைத்திருக்கின்ற அதிமுகவுடைய இரண்டு மூணு முன்னாள் அமைச்சர்கள் உட்பட பல பேர் பல கலந்து கொண்டிருக்கிறார்கள். இதுல அதிமுகவுக்கு வந்து லாஸ் ஆஃப் கிரெடிபிலிட்டி வருதா இல்லையா அப்படிங்கிறத பத்தி அவங்க யோசிச்ச மாதிரி நமக்கு வந்து தெரியல. சரி, குன்றம் காப்போம் கோவில் காப்போம்னு சொல்றாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இவங்க தான் மதுரைக்கு பக்கத்துல ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டி பாப அடுத்த பாபர் மஸ்ஜித் இதுதான், இது வந்து ராம் அயோத்தி இதுதான் அப்படின்னாங்க.
அயோ அயோத்தி அயோத்தியாக்கணும்.
அது ரெண்டும் ஒண்ணா. அங்க வந்து கோர்ட்ல வந்து ஒரு கேஸ் வந்து பெண்டிங்கா இருந்தது. இங்க வந்து பிரிவி கவுன்சில், பிரிட்டிஷ்காரங்க காலத்துல பிரிவி கவுன்சில் வரைக்கும் போய் இந்த பிர- பிரச்சனை வந்து தீர்க்கப்பட்டு விட்டது, தீர்ப்பு வழங்கப்பட்டு விட்டது. யார் யாருக்கு என்னென்ன ஏரியா இருக்கு அப்படின்னு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அமித்ஷா இங்க வந்து சிக்கந்தர் மலைன்னு சொல்லிட்டு அதிமுக திமுக காரங்க சொல்றாங்கன்னு ஒரு பச்சை பொய் ஒண்ணு சொல்லிட்டு போனாரு. இது எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுதுன்னா, ஒரு மத கலவரத்தை தூண்டுறது தான் இவங்களுடைய நோக்கமா இருக்கு. மத பிளவை தூண்டுறது. அது மூலம் மத கலவரம் வந்து அதை பத்தி இவங்களுக்கு கவலை இல்லை. இல்லாத பொல்லாத பொய்களை சொல்றதையே ஒரு மூத்த தலைவர்களே செய்யறாங்கன்னா அந்த கட்சிக்கு வந்து என்ன நேர்மை இருக்கு? இதுல பூரி ஜெகநாதர் கோயிலோட ட்ரெஷரியுடைய சாவி வந்து தமிழ்நாட்டுக்கு திருடிட்டு போயிட்டாங்கிற அர்த்தத்துல இந்த நாட்டுடைய பிரதம மந்திரியே ஒரு தேர்தல் பிரச்சாரத்துல சொல்றாரு.
ஆமா.
உங்ககிட்ட ரெண்டு மாடு இருந்ததுன்னா அதுல ஒரு மாட்டை பிடுங்கி வெளிநாட்டுல இருந்து இந்த ஊருக்கு வந்து வந்த வந்த வந்தேரிகளுக்கு வந்து கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி இந்த நாட்டுடைய பிரதம மந்திரி வந்து சொன்னார் தேர்தல் பிரச்சாரத்துல. இதுதான் இவங்களுடைய லட்சணம். ஜனங்களை வந்து திசை திருப்புறது, தவறான வழியில் திசை திருப்புறது அப்படிங்கிறத திட்டமிட்டு செய்யறாங்கிறதுக்கு நம்ம நூற்றுக்கணக்கான உதாரணங்கள் சொல்ல முடியும். நாங்க எண்பது நீங்க இருபதுங்கிறத மறந்துடாதீங்கன்னு மூத்த பாஜக கட்சி தலைவர் ஒருத்தர் பேசுறாரு. நாங்கள் இந்துக்கள், நீங்கள் முஸ்லிம்கள்ங்கிற அர்த்தத்துல பேசுறாரு. இது எவ்வளவு கீழ்த்தரமானது, எவ்வளவு கொடுமையானது. இன்னைக்கு வந்து bjp ஜெனரல் செக்ரட்டரி பேசுனதா ஒரு செய்தி வந்திருக்கு. இது வந்து ஹிந்து ராஷ்டிரா, நாங்க வந்து மெஜாரிட்டி வந்ததுக்கப்புறம் கான்ஸ்டியூஷனை மாத்திடுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னதா வந்திருக்கு. இந்த நாடு வந்து இந்த நாட்டுடைய உண்மையான உரிமையாளருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற நேர்மை இருந்ததுன்னா இந்த இருளருக்கும் புலையருக்கும் கொடுத்துட்டு நம்ம எல்லாரும் இந்த நாட்டை விட்டு ஓடி போயிடணும். அவங்க தான் இந்த நாட்டுடைய ஒரிஜினல் உண்மையான சொந்தக்காரர்கள்.
<laughs>
அந்த நேர்மை யாருக்காவது இருக்கா? இல்லை. முதல்ல வந்து இந்த நாட்டுல வந்து அவங்க இருந்தாங்கன்னா அடுத்து திராவிட பழங்குடி இருந்தது அப்படின்னு ஆந்த்ரோபாலஜி சொல்லுது, நம்ம சொல்லல, சயின்ஸ் சொல்லுது. அதுக்கப்புறம் வந்து ஆரியர்கள் வந்தாங்க. இப்ப ஆரியர்களை விரட்டணும்னு நம்ம சொல்றோமா? நம்ம நாட்டுல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒருத்தவங்க குடியேறிந்திருக்காங்கன்னா அவங்க இந்த நாட்டை சொந்த நாடாக்கியிருக்காங்க. அவங்கள நான் எதுக்கு விரட்டணும்? அப்போ பல நாடுகள் இந்த அந்த காலத்துல வந்து பட்டினப்பாலையில வந்து சொல்லியிருக்கு, நாளங்காடி அல்லங்காடின்னு ரெண்டு மார்க்கெட் இருந்ததாம். அதாவது day market, night market, twenty four into seven, twenty four into seven அந்த காலத்துல.
ஆமா, ஆமா. ஆ, ஆ. இப்ப இப்ப கூட இரவு முழுவதும் கடைகள் இருக்கான்னு தெரியல.
அதுல கிரேக்கர்கள்
அந்த காலத்துல இரவு முழுவதும் கடை வச்சிருந்திருக்கான்.
ஆ அந்த காலத்துல இருந்திருக்கு. அப்ப இது கிரேக்கர்கள், ரோமானியர்கள், இவங்க அராபியர்கள்னு சொல்லி பல்வேறு நாடுகளை சேர்ந்தவங்க இங்க வந்து இருந்திருக்காங்க, குடியேறி இருக்காங்க, விவசாயம் பார்த்திருக்காங்க, விவசாயம் பார்த்திருக்காங்க.
ஆ.
அதுக்கப்புறம் வணிகத்துல மிக மிக ஆர்வத்தோடு இருந்திருக்காங்க. இப்ப அவங்க எல்லாரையும் வந்து விரட்டி விட்டுற முடியுமா? முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடியோ, நானூறு வருஷத்துக்கு முன்னாடியோ, எழுநூறு வருஷத்துக்கு முன்னாடியோ இங்க வந்து குடியிருந்தவங்க இந்த நாட்டுக்கு சொந்தக்காரங்க இல்லையா?
அப்ப இது மாதிரி பேசுறது வந்து எவ்வளவு பெரிய தவறு. நாங்க வந்து திராவிடர்கள் இங்க வந்து வரலாறு தோன்றிய காலத்திலிருந்து இருந்திருக்கிறார்கள். ஆரியர்கள் வந்து வரலாறு தோன்றிய காலத்திற்கு பின்னால், நாகரிகங்கள் தோன்றிய காலத்திற்கு பின்னால் வந்திருக்காங்க. இவங்களையெல்லாம் நாங்க ஏத்துக்கிடுவோம், ஆனா முஸ்லிம்களை மட்டும் ஏத்துக்கிட மாட்டோம். ஏன்னா கிறிஸ்தவர்களை பத்தி சொல்றதுக்கு தைரியம் இல்லை. ஏன்னா மேற்கத்திய நாடுகள் அத்தனை சேர்ந்து ஒரு போடு போட்டுருன்னு. ஆனா முஸ்லிம்களை மட்டும் நாங்க ஏத்துக்கிட மாட்டோம். இது எந்த விதத்துல நியாயம்?
இல்ல, அதுல மதம் மாற்று ஒருவர் கூட மதம் மாறாம தடுக்கணும்னு அண்ணாமலை பேசியிருக்காரு. அதுல
ஆமா,
மதம் மாறுவதை தடுக்கணும் அப்படிலாம் பேசியிருக்காரு.
சோ இப்ப குன்றை காப்போம் கோவிலை காப்போம்னு சொல்றாங்க. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், குன்று எந்த குன்றும் இவர்கள் காக்க வேண்டிய நிலையில் இல்லை. இருந்தா பேரை சொல்லட்டும்.
ம்
கோவிலை காப்போம்னு சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? இவங்களுடைய தீர்மானத்தில் ஒண்ணு, அறநிலையத்துறை கட்டுப்பாட்டிலிருந்து கோயில்கள் விடுவிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ அறநிலையத்துறையை கொண்டு வந்தது யாரு? இங்க ஜஸ்டிஸ் பார்ட்டி காலத்துல தான் அறநிலையத்துறை வந்து இங்க கொண்டு வரணும்னு தீர்மானம் எடுக்கப்பட்டது. ஏன்? அவங்க எல்லாருமே பக்திமான்கள். அவங்க பெரியார் மாதிரி நாத்திகர் இல்லை, திராவிட முன்னேற்ற கழகம் மாதிரி ரேஷனலிஸ்ட் கிடையாது.
ம் ம்
பி டி ராஜன் வந்து ஜஸ்டிஸ் பார்ட்டிக்கு தலைவராக இருந்தவர். ஒரு காலத்துல வந்து இதுல ஐய ஐயப்பசாமி கோயில்ல வந்து ஐயப்பசாமியுடைய சிலை வந்து சிதிலம் அடைஞ்சிருச்சு. அப்ப புது சிலை அங்க வந்து போட கொண்டு போகணும்னா அந்த பழைய சிலை போய் புது சிலை வைக்கிறதுக்கு யாராவது எதிர்ப்பு தெரிவிச்சிருவாங்களோன்னு பயம் இருந்த நேரத்துல கேரளால இருந்து இங்க வந்து எல்லாரும் என்ன சொன்னாங்க, பி டி ராஜன் ஐயா உங்க தலைமையில வந்து சிலை இங்க இருந்து போகட்டும், அப்ப யாருமே அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாங்க, நீங்க அப்படிப்பட்ட ஒரு பக்தி மார்க்கத்தில் உள்ளவங்க அப்படின்னு சொன்னாங்க. அவருடைய பையன் பிடிஆர் பழனிவேல் ராஜன், இப்போ உள்ள நம்முடைய பழனிவேல்ராஜனுடைய தகப்பனார், அவர் வந்து சபாநாயகர், அவைத்தலைவராகவும் இருந்தாரு, அமைச்சராகவும் இருந்தார்.
ம்
நெத்தி நிறைய திருநூறோட தான் வருவார். திமுக இருந்தார். நெத்தி நிறைய திருநூறோடு தான் வருவார்.
கடைசியா அறநிலைத்துறை அமைச்சரா இருந்தாரு. கடைசியா அறநிலைத்துறை அமைச்சரா தான் இருந்தார்.
ஆமா, நெற்றி நிறைய திருநூறோட பக்தி பழமாத்தான் வருவார். அது அவங்களுடைய பாரம்பரியம். அந்த நீதி கட்சியை சேர்ந்தவங்க காலத்துல தான் அறநிலையத்துறை உருவாக்கப்பட வேண்டும் என்ற தீர்மானம் எடுக்கப்பட்டது. ஏன்? அவங்க தான் பார்த்தாங்க, பக்தியோட உள்ள அவங்க பார்த்தாங்க, கோயிலுங்கிற பேர்ல சில பேர் சுரண்டுறாங்க, கொள்ளையடிக்கிறாங்க, அதை தடுக்கணும், கோயில் சொத்து வந்து சுத்தமா இருக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லி இதை கொண்டு வந்தாங்க. சரி, இப்ப அறநிலையத்துறை தவறு இல்லையா? நிச்சயமா அங்க தவறு இருக்கு, நிச்சயமா அங்கே ஏதாவது ஃப்ராடு பண்றவங்க இருக்காங்க. ஆனா தனியார்ட்ட கோயில் இருக்கிறதுக்கும் அறநிலையத்துறை கோயில் இருக்கிறதுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? அறநிலையத்துறைங்கிறது வந்து இந்த ஒரு கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடுக்கு கீழே உள்ள ஒரு அமைச்சரவை, ஒரு டிபார்ட்மெண்ட், ஒரு துறை.
ம்
இப்போ இதுல கவர்மெண்ட் ஆஃப் இந்தியானா அமைச்சரவைன்னு சொல்லுவாங்க, ஸ்டேட் கவர்மெண்ட்னா துறைன்னு சொல்லுவாங்க. அப்ப இது வந்து ஒரு துறை. இந்த துறையின் கீழ் உள்ள கோயில்களுடைய கணக்கு வழக்குகள் அரசாங்கத்தின் கீழ் உள்ளது என்பதனால் சிஏஜி ஆதிக்கத்திற்கு, கட்டுப்பாட்டிற்கு உட்படுத்தப்பட்டவை.
அப்போ இங்க யாராவது திருடினாங்கன்னா அல்லது இங்க யாரும் திருடும் போது அந்த திருட்டு வெளிப்படுறதுக்கு சான்ஸ் இருக்கு. திருடுறவங்களுக்கு வந்து தண்டனை கொடுக்கறதுக்கு சட்டப்படி வாய்ப்பு இருக்கு. நீங்க தனியார்ட்ட அனுப்பி விட்டீங்கன்னா அதுக்கப்புறம் யார் எங்க திருடினாங்கன்னு யார் கண்டுபிடிப்பீங்க? எப்படி கண்டுபிடிப்பீங்க? ஏன் சிதம்பரம் கோயில்ல வந்து அறநிலையத்துறை வந்து கோர்ட்ல சொல்லலையா? எங்க எங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும் போதெல்லாம் சிதம்பரம் கோயில் உண்டியல்ல ஜாஸ்தியா பணம் வருது. அவங்க கட்டுப்பாட்டில் இருக்கும்போது அர்ச்ச அவங்க கட்டுப்பாட்டில் இருக்கும்போது அந்த மாதிரி பணம் ஏன் கம்மியாகுதுன்னு கேட்டாங்க. இதுக்கு என்ன பதில் இருந்தது? அதனால வந்து இவங்க சொல்றது எல்லாமே மதம் என்ற பெயரால் குறிப்பிட்ட சில சில பேருடைய ஆதிக்கத்திற்கு வழி செலுத்துவதற்கான வழிமுறைகளை வேண்டுகின்றார்கள். இதுதான் திரும்ப திரும்ப இந்த ஆர்எஸ்எஸ் bjpக்கும் இந்த திக திமுக இவங்களுக்கும் உள்ள அடிப்படை வேறுபாடு என்னன்னா, இந்த கட்சிகள், இங்க உள்ள மாநில கட்சிகள் வந்து கடந்த நூறு ஆண்டுகளாக, அது ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் காங்கிரஸ் இருந்தார், காமராஜ் காங்கிரஸ் இருந்தார், அவங்களும் சேர்ந்து கடந்த நூறு ஆண்டுகளாக இங்க ஒருங்கிணைந்த வளர்ச்சி, ஒன்றுபட்ட வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் வேணும். நாம் இருக்கும் நாடு நமது என்பது மட்டும் அறிந்தால் போதாது, இது நமக்கே உரிமையாம் என்பதையும் நாம் அறிய வேண்டும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பாடுபட்டாங்க. அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அப்படித்தான் பாடுபடுறாங்க. அதனாலதான் சாதாரண நிலையில இருந்தவங்கள்லாம் வந்து அவங்க இப்ப நான் எங்க வீட்டுல வந்து எங்க அப்பா வந்து அந்த காலத்துல எஸ்எல்சி பாஸ் பண்ணியிருந்தாங்க.
ம்
நான் வந்து ஃபர்ஸ்ட் கிராஜுவேட். எங்க எங்க வீட்டுல ஆறு பிள்ளைங்க, நான் ஃபர்ஸ்ட் கிராஜுவேட். எனக்கு ஐஏஎஸ் ஆகணுங்கிற ஒரு ஆசை இருந்தது. அந்த ஆசையை நிறைவேறுவதற்கான சூழ்நிலை இந்த தமிழ்நாட்டு அரசின் அரசு வகுத்த வழிமுறைகளால் இருந்தது. அப்ப என்னால வந்து ஐஏ நான் ஐஏஎஸ் ஆஃபீஸ் போய் அங்க ட்ரைனிங் போடும்போது சி கே மேத்யூ வந்து என்னுடைய நெருங்கின தோழர். அவனுடைய அப்பா I A S officer. C K Matthew வந்து ராஜஸ்தான்ல சீஃப் செக்ரட்டரி வந்து ரிட்டையர் ஆனான். இப்ப பல அதி அங்க ஐஏஎஸ்ல வந்தவங்கள பல பேர் வந்து குடும்பங்கள் வந்து ஏற்கனவே அதிகாரத்தில் இருந்தவர்களுடைய குழந்தைகள், ஐஏஎஸ் ஐபிஎஸ் இப்படி எல்லாம். ஆனா எப்படி நான் வந்து அந்நேரம் ரிசர்வேஷன் கூட கிடையாது, ஓபிசி ரிசர்வேஷன்ல ஒன்றும் கிடையாது, எஸ்சி எஸ்டி தான் ரிசர்வேஷன் இருந்தது. எப்படி என்னால வர முடிஞ்சது?
ம்
அதற்கான வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டன இந்த மாநில அரசின் செயல்முறைகளால். இன்னைக்கு அமெரிக்காவில் போய் நீங்க போய் பார்த்தீங்கன்னா தெலுங்கர்கள் நிறைய பேர் இருக்காங்க, இவங்க தமிழர்கள் நிறைய பேர் இருக்காங்க. எல்லாரும் கூடயும் நான் வந்து பழகியிருக்கேன். என்னுடைய ஒரு நண்பர் யாருடைய வீட்டில் போய் நான் கொஞ்ச நாள் தங்குவனோ, அவர் வந்து பேயிங் கெஸ்டா வந்து தெலுங்கு நண்பர்களை தான் எடுத்துக்குவார். ஏன்னா அவர் வந்து தமிழ்நாட்டுக்காரரு, அந்த தெலுங்கு பார்டர்ல இருந்தவர். அவருக்கு தெலுங்கு படம் ரொம்ப பிடிக்கும், தெலுங்கு பேசுறது பிடிக்கும் அப்படின்னு அவங்களை எடுத்துக்குவார்.
okay okay
இப்போ அவங்ககிட்ட பேசும்போது ஒரு அவங்கள ஒரு எழுபது எழுபத்தஞ்சு சதவீதம் என்ன சொல்லுவாங்க, எப்படி இருக்கீங்க என்ன ஏதுன்னு கேட்டு கடைசியில் வந்து சொல்லுவாங்க, எங்க தாத்தாவும் வெங்கையா நாயுடு நல்ல ஃப்ரெண்ட்ஸுங்க. அப்போ ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்சது, அந்த வாய்ப்பு பயன்படுத்துறாங்க.
okay okay
அதுல எந்த தப்பும் இல்லை. அவங்க வந்து தகுதி இல்லாமல் வந்தாங்க, தகுதியோடு சேர்த்து ஒரு இன்ஃபுளுன்ஸும் இருந்தது, அந்த இன்ஃபுளுன்ஸ் வந்தாங்க. ஆனா ஃபெட்னா இருக்கே, Federation of Tamil Associations of North America, அங்க நான் நாலு ஐந்து வருடங்களாக நாங்க போயிட்டு வந்துட்டு இருக்கேன். அங்க போய் பேசும்போது பல பேர் ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் கிராஜுவேட்ஸ் வந்து தமிழர்கள்ல அமெரிக்காவுக்கு வந்திருக்காங்க. இது எப்படி வாய்ப்பு, இந்த இது எப்படி பாசிபிள் ஆச்சு அப்படின்னு அது காரணம் மந்திரத்தால ஒரு மேஜிக்கும் நடக்கல. இங்க வந்து ஒருங்கிணைந்த வளர்ச்சிங்கிறதுல நம்பிக்கை உள்ளவங்களா இருந்தாங்க. அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக கருதப்பட்டது. இன்னைக்கு வரைக்கும் அப்படி இருக்கு. நான் முதல்வங்கிற திட்டமாகட்டும், அல்லது அரசு பள்ளிக்கூடங்களில் படித்த குழந்தைகள் வந்து மாணவர்கள் மாணவிகள் எல்லாருமே வந்து கல்லூரி படிப்பு படிக்கணும்னா அவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்குறதா இருக்கட்டும், பெண்களுக்கு உரிமை தொகை வழங்குறதா இருக்கட்டும், அது மாதிரி வரிசையா சொல்லிட்டே போகலாம்.
ம்.
இவங்க காலையில வந்து காலை சிற்றுண்டி வந்து அரசு பள்ளிகளில் படிக்கிறவங்களுக்கு கொடுக்கறதா இருக்கட்டும், படிப்புக்கு எந்த இடைஞ்சலுமே இருக்கக்கூடாது, வறுமை இடைஞ்சலா இருக்கக்கூடாது, சமூக சூழ்நிலை இடைஞ்சலா இருக்கக்கூடாது. இப்படி எல்லா விதத்திலையும் வந்து சிந்திக்கிறதுனால தான் அந்த காலத்துல முத்துசாமி ஐயர் வந்து first Indian high court judge. அவர் வந்து தெருவிளக்கு கீழே தான் படிச்சாரு.
ஆமா.
ஆனா இன்னைக்கு முத்துசாமி போன்ற நிலையில் உள்ளவர்கள் யாரும் தெருவிளக்கின் கீழ் படிக்க வேண்டியதில்லையே. வறிய நிலையில் உள்ளவர்களுக்கு வாய்ப்புகள் வழங்கப்படுகின்றனவே. இது வந்து இவங்களுக்கு ஒவ்வாத ஒரு தியரி, ஒரு கொள்கை. இந்த சார் ஆர்எஸ்எஸ் bjp க்கு ஹிந்துத்துவால நம்பிக்கை உள்ளவங்களுக்கு, வர்ணாசிர தர்மத்துல நம்பிக்கை உள்ளவங்களுக்கு ஒவ்வாத ஒரு கொள்கை. இவங்க என்ன பெரிய மாநாடு நடத்துறாங்க, எதுக்கு நடத்துறாங்கன்னா, எப்படியாவது ஜனங்களை குழப்பி ஏமாத்தி ப பதவிக்கு வந்துட்டோம்னா, பதவிக்கு வந்துட்டா இவங்க என்ன பண்ணுவாங்க, முதல்ல கிராமத்தில் உள்ள பள்ளிக்கூடங்களை எல்லாம் மூடுறதுக்கு வழி இருக்கான்னு யோசிக்கலாம். ஆனா அதுக்கு என்ன காரணம் சொல்லுவாங்க?
ம்.
அந்த கிராமத்தில் உள்ள மற்ற இது வந்து இந்த கீழ்நிலை மாந்தர்கள்ல இருந்து யாரும் படிச்சு வரக்கூடாதுன்னு சொல்ல மாட்டாங்க. அதிகமா ஆசிரியர்கள் இல்லை, மாணவர்கள் அதிகமா இல்லை, எதுக்கு பணத்தை வெட்டியா சொல்?
ம்.
ராஜாஜி அப்படித்தானே சொன்னாரு, அப்படித்தானே பள்ளிக்கூடத்தை மூடினாரு. அதுக்கப்புறம் வந்த காமராஜ் வந்து அதை ரிஜெக்ட் பண்ணி அத்தனை பள்ளிக்கூடத்தையும் திறந்தார்ல. அதனால இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம். ஜனங்களை ஏமாத்துறதுக்கான முயற்சி. இவங்ககிட்ட வந்து கோயிலையும் இவர்கள் காக்கப் போவதில்லை, இவர்கள் காக்க வேண்டிய நிலையில் எந்த குன்றும் இல்லை. இது வந்து ஒரு அரசியல் மாநாடு.
ம்.
இப்ப எல்லா கட்சிக்கும் அரசியல் செய்வதற்கான உரிமை இருக்கிறது, அதை யாரும் மறுக்க முடியாது. ஆனா நம்ம கேட்கறதெல்லாம் நேர்மையான அரசியல் செய்யுங்கள் செய்யுங்கள், தூய்மையான அரசியல் செய்யுங்கள். அதைத்தான் நம்ம கேட்கிறோம். எங்கேயோ இருக்கிற இதுல வந்து பூரி ஜெகநாதர் கோயில் உள்ள ட்ரெஷரி சாவியை இங்க திருடிட்டு எடுத்துட்டு வந்தாங்கன்னு பொய் சொல்லாதீங்க, கீழ்த்தரமா பேசாதீங்க.
ம்.
சிக்கந்தர் மலைன்னு சொல்லிட்டு திமுக கூப்பிடுதுன்னு சொல்லி பச்சை பொய்ய சொல்லாதீங்க. நேர்மையா அரசியல் பண்ணுங்க, அவ்வளவுதான். இன்னைக்கு இதுல வந்து ஹைகோர்ட்ல வந்து சொன்னாங்க நாங்க அரசியல் பேச மாட்டோம்னு சொல்லிட்டு அரசியல் தான் பேசியிருக்காங்க.
ம்.
என்ன செய்யறது?
ஆமா. அது மட்டும் இல்ல, இந்த மதுரை மாலிக்கபூர், அதுக்கப்புறம் விஜயநகர பேரரசு, இவர் ஆந்திரால இருந்து வந்திருக்கிறாரு.
<laughs>
அதனால மாலிக்கபூர் வந்து உங்களை ஒரு முஸ்லீம் மன்னர் கொடு மதுரையை அழிக்க பார்த்தாரு, எங்க விஜயநகர பேரரசு வந்து தான் உங்களை காப்பாத்துச்சு, ஒளி தந்தார் அப்படிங்கிற மாதிரி pawankalyan சொல்லியிருக்காரு. இது மதுரை மக்கள்கிட்ட என்ன மாதிரியான மனநிலை ஏற்படுத்தும்? ஏன்னா மதுரையில கணிசமா முஸ்லீம்கள் இருக்கிறாங்க.
எல்லா சமூகத்தினரும் இருக்கிறாங்க, முக்குலத்தோர், நாயக்கர் எல்லாருமே வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்படி ஒரு பிரச்சனை பதட்டம் வந்த மாதிரியே தெரியல. இவர் pawankalyan ஆந்திராலேருந்து வந்துட்டு, எங்க ஆந்திராலேருந்து விஜயநகர பேரரசு வந்துச்சு, ஒளி வந்துச்சு. அந்த இடத்துல என்ன சொல்றாருன்னா, ஒரு இந்து மன்னர் வந்து உங்களை காப்பாத்தினாரு, மாலிக்கபூர் வந்து உங்களை அழிக்க பார்த்தாரு அப்படின்னு மதுரை ஹிஸ்டரியவே ஏதோ ஒரு முஸ்லீம் அகெயின்ஸ்ட்ங்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை தர்றாங்களே. அப்படி அப்படி ஒரு நிலை இருந்ததா மதுரைக்கு?
இல்ல, உண்மையில என்னன்னா, இப்ப நம்ம போய் கர்நாடகத்தையோ ஆந்திராவையோ நம்ம ஆண்டிருக்கோம், நம்முடைய மன்னர்கள் ஆண்டிருக்காங்க. அது மாதிரி அவங்களுடைய மன்னர்கள் இங்கே வந்து ஆண்டிருக்காங்க.
ம் ம்
இப்ப நான் அதை வந்து எனக்கு ஏற்பட்ட தாழ்ச்சின்னு நினைக்கல, அது இயற்கையா நடந்த அந்தந்த அந்தந்த காலகட்டத்துல எந்தெந்த மன்னர்கள் வலிமை உடையவர்களா இருந்தாங்களோ அவங்க மற்ற பிரதேசங்களையும் பிடிச்சிருக்காங்க.
ஆமா ஆமா
ஆனா தமிழ் பேசுகிற மன்னவன் கன்னடத்துல போய் ஆட்சி புரிந்தான் என்றால் அவனை இந்துவாக பார்க்க முடியாது, சைவனாக பார்க்க முடியாது, தமிழனாக தான் பார்க்க முடியும். ஒரு தமிழன் கன்னட பிரதேச ஆட்சி புரிஞ்சாதான் நினைப்பாங்க.
ஆமா ஆமா.
அதே மாதிரி மாலிக் கபூர் இங்க வந்ததுக்கு காரணம், பாண்டிய மன்னருக்கு வந்து ரெண்டு மகன்கள் இருந்தாங்க. ஒருத்தர் தன்னை ஆஹ் பட்ட மகிழ்ச்சின்னு சொல்லுவாங்கல்ல, அவங்களுக்கு பிறந்த பையன் வந்து பொறுப்பு இல்லாம இருந்தான்.
சுந்தரபாண்டியன், வீரபாண்டியன். ஆ
அப்ப இரண்டாவது மனைவிக்கு பிறந்த பையன் வந்து பொறுப்புள்ளவனா இருந்தான்.
ஆ
அதனால மன்னர் வந்து சரியான அரசன் வேணும்னு சொல்லி அவ அவன் தான் மூத்தவனாகவும் இருந்தான், அந்த ரெண்டாவது மனைவிக்கு பிறந்தவன். அப்ப அவனை வந்து அரசனாக்கணும்னு சொல்ல உடனே இவன் வந்து அங்க வந்து தூது விட்டான்.
ம்
இந்த முதல் மனைவிக்கு பிறந்த பையன் வந்து மாலிக் கபூருக்கு வந்து தூது விட்டான்.
ம்
அப்படித்தான் வந்தாங்க, மாலிக் கபூர் வந்தாங்க. வர்ற இடத்துல எல்லாம் கொள்ளையடிச்சுட்டு தான் வந்தாங்க. உண்மை. இப்போ ஒண்ணு சொல்றேன், இவர் சிவாஜி வந்து வீர சிவாஜி. அந்த சிவாஜிக்கு அப்புறம் இங்க வந்து இது தஞ்சாவூரை பிடிச்சாங்கல்ல, தஞ்சாவூர் பிடிக்கிறதுக்கு வந்தபோது வர்ற இடத்துல எல்லாம் கொள்ளையடிச்சுட்டு தான் வந்தாங்க.
ஆமா, ச சரபோஜி மன்னர்கள்.
ஆமா, அவங்க வர்ற இடத்துல எல்லாம் கொள்ளையடிச்சுட்டு தான் வந்தாங்க.
ம்
இப்ப இதுல வந்து ஐபிகேஎஃப் வந்து இதுக்கு போனாங்க, ஸ்ரீலங்காவுக்கு போனாங்க.
ம் ஈழத்து ஈழத்து.
அவங்க மேல பெரிய குற்றச்சாட்டு என்ன எழுந்தது? அவங்க வந்து பெண்கள்கிட்ட சரியா நடக்கல, நடக்க வேண்டிய விதத்தில் நடக்கல அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நமக்கு என்ன தெரியணும்னா, ஆர்மி வந்து இன்னொரு நாட்டு மேல படையெடுத்து போற ஆர்மிக்கு வந்து சொல்லிக் கொடுப்பதே கொடுமைகளை நிகழ்த்தி அவர்களை அச்சுறுத்துங்கள் அப்படிதான் சொல்லிக் கொடுக்கப்படுது. அவங்களுக்கு என்ன சொல்லிக் கொடுத்தாங்களோ அதுலதான் அவங்க கொடுமைகளை அவங்களா சில கொடுமைகளை இமேஜின் பண்ணிக்கலாம், அந்த கொடுமையை சேர்த்து பண்ணலாம். இப்ப அதே மாதிரி எல்லா படைகளும் இப்படித்தான் பண்ணாங்க. அது சிவாஜியுடைய படையா இருக்கட்டும், மாலிக் கபூருடைய படையா இருக்கட்டும், இவரு விஸ்வநாத நாயக்கர் தலைமையில இவங்க அனுப்புனாங்களே அந்த படையா இருக்கட்டும். ஆனால் இவங்க வந்து மதுரை மீனாட்சி சிலை வந்து என்ன பண்ணாங்க, இவங்க மாலிக் கபூர் வந்த உடனே இங்க உள்ள சைவர்கள் பயந்து போய் பங்கம் வந்துடக்கூடாதுன்னு சிலையை எடுத்துட்டு போய் பரமக்குடியில போய் ஒளிச்சு வச்சுட்டாங்க. மதுரை மீனாட்சி அம்மன்ல அந்த கோயில்ல வந்து கர்ப்ப கிரகத்துல வந்து சிலை அந்நியாரம் இல்லை. அடுத்து வந்து கிருஷ்ணதேவராயர் வந்து தன்னுடைய படையை அனுப்பும் பொழுது இங்க உள்ளவங்கள்லாம் என்ன நினைச்சாங்க, நம்முடைய இந்துக்கள் மறுபடியும் நம்மை காப்பாற்ற வருகிறார்கள் நினைச்சாங்க. உண்மைதான், அவங்க இந்துக்கள் தான்.
ம் ம்
இவங்களும் இந்த by that time concept of Hinduism கொஞ்சம் கொஞ்சமா வர ஆரம்பிச்சிருச்சு. இவர் காலத்திலேயே ஆதிசங்கரரே வந்து அதை கொண்டு வந்தாரு.
ம்
அதனால கொஞ்சம் கொஞ்சமா வர ஆரம்பிச்சிருச்சு. அப்ப இந்துக்கள் நம்மை காப்பாற்ற வருகின்றார்கள் நினைச்சாங்க.
வந்தவர்கள் தெலுங்கர்கள். இவங்க பாளையம் அமைச்சாங்க. பாளையத்துல வந்து ரெண்டோ மூணோ கன்னடக்காரங்களுக்கு கொடுத்தாங்க. மீதி எல்லாம் தெலுங்கர்களுக்கு தான் கொடுத்தாங்க. கட்டபொம்மு நாயக்கரும் எட்டப்ப நாயக்கரும் அப்படி வந்தவங்க தான்.
ம்
இதுதான் உண்மை. இதெல்லாம் இது இப்ப அதனால இன்னைக்கு வந்து நாயக்கர்களை நம்ம வெறுத்துட முடியுமா? இங்க வந்து முந்நூறு வருஷம் இருந்தவங்களை நம்ம வேற்றாள்னு சொல்ல முடியுமா? திரிகூட ராசப்ப கவிராயர் வந்து எந்த கம்யூனிட்டி சேர்ந்தவர்? கி ராஜநாராயணன் எந்த கம்யூனிட்டி சேர்ந்தவர்? அவங்களாம் எப்படிப்பட்ட சேவை வந்து தமிழ்நாட்டுக்கு பண்ணியிருக்காங்க? அப்ப அவர்களை தமிழர்கள். ஆனா இவர் இப்படியெல்லாம் வந்து
இல்ல, அவங்கள நம்ம வந்து அப்படி பாக்குறதே இல்லையே. தமிழ் சமூகம் கொண்டாட தானே செய்யுது அவங்கள.
ஆமா, இப்ப pawankalyan இப்படி வந்து ஆமா மறைமுகமா pawankalyan வந்து நாங்க தான் உங்களையே காப்பாத்தணும்னு பேச வந்தாருன்னா நம்ம சொல்லணும், நீங்க உங்களுடைய சாம்ராஜ்ய விஸ்தரிப்புக்காக வந்தீங்க, வந்தவங்க அதுக்கான பலனையும் அனுபவிச்சுக்கிட்டீங்க.
நம்ம எல்லாரும் கொண்டாட தானே செய்யறோம் அவங்க.
எங்களுக்கு வந்தவங்க மேல கோபம் இல்லை, நாங்க எல்லாரையும் அரவணைச்சுட்டு தான் இருக்கோம். இங்க வந்து அனாவசியமா குட்டையில குழப்பத்தை கை உண்டு பண்ணாதீங்க, பேசாம உங்க ஊருக்கு போங்க அப்படின்னு பவன் கல்யாணுக்கு கௌரவமா சாப்பாடு கொடுத்து வழி அனுப்பி வச்சிட வேண்டியதுதான் தமிழர்களுடைய கடமை.
ம் <laughs>
வேற ஒண்ணும் இல்லை.
இல்ல இல்ல இங்க வந்துட்டு இப்ப வந்துட்டு முஸ்லீம் மாலிக்கபூர் முஸ்லீமு, இவர் விஜயநகர பேரரசு இந்து, இது தேவையில்லாத வாதம் இல்ல. மாலிக் கபூருக்கும் இங்க உள்ள முஸ்லீமுக்கு என்ன தொடர்பு?
கொஞ்சம் கூட தேவையில்லை.
அதனால அப்புறம் திருப்பி அவங்க மீண்டும் மீண்டும் பேசுறது இந்து இந்துன்னு பேசினாலே எங்களை தீவிரவாதி மதவாதி மாதிரி பாக்குறீங்க, ஆனா முஸ்லீம் மதம் கிறிஸ்தவ மதத்தை பத்தி எதுவுமே விமர்சிக்க உங்களுக்கு தைரியம் இருக்கா? இப்படிதான் பத்தாம் பொதுவான ஸ்டேட்மெண்ட் அவர் பேசியிருக்காரு. இங்க கிறிஸ்தவ இஸ்லாத்தை பத்தி எதுக்கு?
இப்ப சேகர் பாபு இந்துவா இருக்காரு, அறநிலையத்துறை அமைச்சரா இருந்துகிட்டு இத்தனை கும்பாபிஷேகம் நடத்திருக்காரு. அவரை யாராவது தீவிரவாதியை பாக்குறோமா?
ம் ம்
இல்லையே. இப்ப இவர் எஸ் ஆர் பாலசுப்ரமணியன்கிற அமைச்சருக்கு கீழே நான் பணிபுரிஞ்சேன். அவர் வந்து ஒரு தீவிர வைஷ்ணவ பக்தர். சமயம் கிடைக்கும் போதெல்லாம் திருப்பதிக்கு போவார், பெருமாளை தரிசிச்சுட்டு வருவார்.
ம்
அவர் யாரு தீவிரவாதின்னு சொன்னாங்க? ஏன்னா அவருக்கு ரொம்ப நெருங்கின நண்பர்களா பல முஸ்லிம்கள் இருந்தாங்க, எனக்கு தெரியும். அப்ப நம்ம யா இப்ப எங்க நாங்க வந்து பெரிய பள்ளி ராவுத்தர்னு ஒரு இதுல ஒரு முஸ்லீம் தெருல வந்து எங்க அப்பா வந்து சிலால இருந்து வந்த உடனே இங்க வந்து குடியேறினாங்க. அங்க உள்ள சின்ன பசங்க எல்லாருமே எங்க அப்பா வந்து மாமான்னு தான் கூப்பிடுவாங்க. நாங்க இந்துக்கள், அவங்க மாமான்னு தான் கூப்பிடுவாங்க.
ம் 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 ம்
அடுத்து அவங்களுக்கு பிள்ளைகள்லாம் பிறந்து இப்ப நான் போகும்போது அவங்களுடைய பேர பையன் சிவகாசிக்கு நான் போகும்போது என்னைய மாமான்னு தான் கூப்பிடுறான்.
ம் ம் ம்
ரம்ஜான்னா சரி எங்க வீட்டுக்கு வந்து பிரியாணி வந்து கரெக்டா அனுப்பி வைப்பாரு. அந்த பெரிய குளம் இவங்க ராவுத்தர் ஃபேமிலி வந்தது ரொம்ப பாரம்பரியமான.
ம். ஓ, ராவுத்தர் ஃபேமிலி. சரி சரி. ஆமாம் ஆமாம், உத்தமபாளையம் பெரியவளம் அந்த சைடு.
அதே மாதிரி தைப்பொங்கலுக்கு வந்து ஆமா தைப்பொங்கலுக்கு வந்து பொங்கல் வந்து வீட்டுல இருந்து எங்க வீட்டுல இருந்து அவங்களுக்கு போயிடும்.
ம்
இப்படித்தான் எல்லா இடத்துலயுமே சௌஜன்யமா இருக்காங்க.
ம்
பல இடங்கள்ல வந்து இப்ப பெங்கால் எடுத்துக்கங்க, நான் பெங்கால்ல வேலை பார்த்திருக்கேன்.
ம்
அங்க வந்து இந்த முகரம் ஊர்வலம் போவாங்கல்ல, அந்த ஊர்வலம் போறதுக்கு வந்து கம்பு சுத்திக்கிட்டு போவாங்க.
ம் ம் ம்
அந்த ஊர்வலம் போறது கம்பு சுத்துறது கெட்டிக்கார பையங்க வந்து யாதவ் கம்யூனிட்டி சேர்ந்த இந்து பையங்க தான்.
ம் ம்.
அவங்கள தான் என்கேஜ் பண்ணுவாங்க.
ஓகே.
அப்ப போற இடத்துல வந்து ஒரு முந்நூறு நானூறு பேர் கொண்ட ஊர்வலம் போகும்போது நரங்கிலால் அகர்வால்னு ஒரு பெரியவர் இருந்தார், ஒரு மார்வாரி பெரியவர் இருந்தார்.
ம். ம். ம்.
பாரம்பரியம் அந்த வீட்டு முன்னாடி நின்றும் ஊர்வலம். அத்தனை பேருக்கும் அவர் சர்பத்து கொடுப்பாங்க அந்த குடும்பத்திலிருந்து. எல்லாம் சர்பத்தை குடிச்சு மறுபடியும் ஊர்வலத்தை துவங்கி போவாங்க. எத்தனை உதாரணங்கள் இது மாதிரி சொல்ல முடியும். இவங்க தேவையில்லாம இந்த மாதிரிலாம் பண்ணி பிளவு ஏற்படுத்துறது வந்து சரி கிடையாது. இப்ப இஸ்- இஸ்லாம் மதத்துல தீவிரவாதிகள் இருந்தாங்கன்னா அவங்கள தீவிரவாதிகளா பாருங்க. இந்து மதத்துல தீவிரவாதிகள் இருந்தா தீவிரவாதிகளா பாருங்க. இஸ்லாம் மதத்தினால தீவிரவாதி ஆயிட்டாரு, இந்து மதத்தினால தீவிரவாதி ஆயிட்டாருன்னு ஊக்குவிக்க கூடாது. இஸ்லாம் மதத்துல யாரும் இஸ்லாம் மதத்தின் அடிப்படையில தீவிரவாதி ஆகணும்னு ஊக்குவிக்க கூடாது. அதே மாதிரி இங்கேயும் வந்து இந்துத்துவா அதெல்லாம் சொல்லிட்டு இந்துவா இருக்கிறதுனால நீ தீவிரமா இருக்கணும், இவங்களையெல்லாம் விரட்டணும் அப்படிங்கிற ஒரு பிரச்சாரம் பண்ணக்கூடாது. இது நாட்டை பிளவுபடுத்தி.
ம். கண்டிப்பா. இந்த முருகன் மாநாட்டில் இவங்க முருகனை பற்றி பேசியதை விட பாஜக அஜெண்டா, ஆர்எஸ்எஸ் அஜெண்டா, பிற மத வெறுப்பு அரசியலை தான் அவங்க பேசியிருக்கிறாங்க. ஆனால் உண்மை வரலாறு தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்திய துணை கொண்ட முழுவதும் அப்படி அல்ல. மதுரை வரலாறு அப்படி கிடையாது. மத வெறுப்புக்கும் மத மதுரைக்கும் தொடர்பு இல்லை போன்ற விஷயங்களை நீங்க சொல்றீங்க. மிக்க நன்றி.
வணக்கம் ஜீவா, வணக்கம்.